ஷாஜகான் அந்த முகலாய சாம்ராஜ்யத்தின் மன்னன். அவருக்கு நான்கு மகன்கள். தனது வாழ்நாளின் இறுதி காலத்தில் ராஜ்யத்தை தனது மூத்த மகனுக்கு ஒப்படைக்க முடிவு செய்தார். ஆனால் அதிகாரத்தின் பேராசை அந்த மூன்று சகோதரர்களின் இதயத்தையும் எரிய வைத்தது. குறிப்பாக அவுரங்கசீப். அந்த குடும்பத்தில் கடைசி மகனான அவன் தன் அண்ணன்களை உயிரோடு விடவில்லை. போர்க்களத்தில் இரு அண்ணன்களின் உயிரையும் பறித்தான். தந்தையை அரண்மனையிலிருந்து இழுத்து கோட்டையில் அடைத்தான். ஆனால் அவரின் கொடுமை எங்கும் முடிவடையவில்லை. ஒருநாள் அவன் தன்னை அன்புடன் வளர்த்த மூத்த அண்ணன், அதாவது ராஜ்யத்தை பெற்றிருக்க வேண்டிய அந்த இளவரசனின் தலையை வெட்டி ஒரு பொன் தட்டில் வைத்து மேலே அழகிய பொன் ஆடையைப் போர்த்தி, அப்பா, அதாவது ஷாஜகான் உணவு சாப்பிடும் நேரத்தில் சரியாக இந்த பரிசை திறந்து காண்பிக்க சொன்னான்.
ஒரு காவலாளி அவுரங்கசீப் சொன்னதை அப்படியே செய்தான். ஷாஜகான் மனதில் நினைத்தார், மகன் மனம் மாறி அன்பு பரிசு அனுப்பியிருக்கிறான் என்று. ஆனால் அங்கிருந்தது தனது அன்பு மகனின் வெட்டிய தலை. அந்த நொடி அவர் மன்னன் இல்லை, ஒரு தந்தை, தனது மகனை இழந்த தந்தை மட்டுமே. அதன் பிறகு ஒரு வாரம் அவரால் உணவு கூட சாப்பிட முடியவில்லை. வாய்க்கு கொண்டு சென்றால் வாந்தி வந்தது. ஒரு நாள் கோட்டை ஜன்னல் வழியே யமுனை நதிக்கரையில் சில இந்துக்கள் பிண்டதானம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். இந்துக்கள் இறந்தவர்களுக்கு உணவு தண்ணீர் கொடுக்கிறார்கள், ஆனால் நான் உயிரோடு இருக்கும்போதே என் மகன் என்னை சித்திரவதை செய்கிறான் என்று புலம்பினார். இதை செய்தவன் அவுரங்கசீப். இப்படி தந்தையின் மனதை நொறுக்கிய ஒருவனுக்கு அரக்கன் என்று பெயர் வைத்ததில் தவறு உண்டோ? நீங்கள் சொல்லுங்கள், தவறா இது?